வணக்கம் நண்பர்களே, இந்த கிளிப் நம்பர் அது பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Support பண்ண நினச்சா super thanks jam button support to fund Annamalai channel. நன்றி. பல விஷயங்கள் நடக்கும் போது அந்த ஆரம்ப அறிகுறியெலாம் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று இந்த விவசாயி அத்திக்கடவு அவிநாசி அவரால் பாலங்கள்லாம் கொண்டாந்து எல்லாம் பண்ணாங்க, ரிப்பன் வெட்டுறது அதை கூடி ஒழுக்கமாக செய்ய முடியல ஸ்டாலின் அரசாங்கத்தில். என்ன எங்கே எப்படி கிடைக்கும், பெண்கள் பாதுகாப்பு கிடையாது, பெண்கள் பாதுகாப்புன்னு ரகுபதின்ற மந்திரி உணர்றாரு. என்ன பாதுகாப்பு? இந்த 1000 ரூபா அரைகுறையாக கொடுத்து பாதுகாப்பா? அவன் அவன் எங்கேயுமே ரயில்லையோ பஸ்லேயோ நடமாட முடியல. அங்கங்கே படிக்கிற கிளாஸு காம்பவுண்டுக்குள்ளெல்லாம் போய் கற்பழிக்கிறான். இந்த மாதிரி இருக்குது. ஒரு பக்கம் சென்ட்ரலில் குறை சொல்கிறது, கவர்னர் அந்த அதிகார ரெஜிஸ்டர் பதவி அதை பறிக்கிறதுக்கு வேண்டி இது இது வித்தியாசம் செஞ்சு மாட்டிப்பாங்க. எந்த மாநிலமும் இப்படிலாம் செய்ய மாட்டான். அப்போ அந்த கவர்னர் இந்த ரெஜிஸ்டர் வேந்தர் பதவி வந்து எப்படி சீஃப் மினிஸ்டர் கொடுப்பான்? அது காலங்காலமாக கான்ஸ்டியூஷன் படி உள்ளது. உடனே எங்களுக்கு 11 இது இப்போ மசோதானா நீ என்ன மசோதா வேணாலும் போடுவேன், அதெல்லாமே நிறைவேற்றுவாரா? உடனே அது வந்து கவர்னர்கிட்ட போகும், இல்லாட்டி ஹோல்டு பண்ணுவாங்க, இல்லாட்டி திருப்பி அனுப்புவாங்க. இதில் வந்து அவர் பதவி நீட்டினே உங்களுக்கு ஆத்திரம். அப்போ இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் கதவை தட்டினே அவங்க வந்து இவர் ஆதாரத்தை கொடுத்துட்டார். இந்த மாதிரி கவர்னர் இந்த வேந்தர் பதவியெல்லாம் எடுத்துக்கணும்னு பார்க்குறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டாரு. அவன் கூட்டு வச்சுட்டான். அது எது கான்ஸ்டியூஷன் படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து அந்த மசோதா வந்து தெரியல திருப்பி கொடுத்துட்டாரு, ஹோல்டு பண்ண அனுப்ப போகிறாரு அப்படிங்கிறத கூட்டு வச்சுட்டான். இவன் வந்து எப்படியாவது நப்பாசை அந்த வேந்தர் பதவி நமக்கு கொடுத்தா அதுலேயும் பல லட்சம் கோடி சுருட்டி உங்களுக்கு இப்போ யாருக்காவது விருப்பப்பட்டவங்களுக்கு தகுதி இல்லாதவங்களாம் அந்த ஏற்கனவே ரொம்ப அழகாக இருக்குது எஜுகேஷனு. அதில் தான் இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடம் இது நல்லா தரமாக இருக்கும்னு பார்த்தா அதுக்கும் முட்டுக்கட்டை. அதே மாதிரி கம்மி செலவில் படிக்கலாம், அதில் இந்தியோ எது வேணாலும் படிச்சுக்கலான்ட்டார், ஏதோ ஒரு சப்ஜெக்ட்டு. அதில் என்ன போச்சுன்னு தெரியல. அதை வந்து இந்த நவோதயா பள்ளி அதான் காமராஜர் பள்ளி பேர் வேணால் வச்சுக்கோ, பேர் பிடிக்கலையா காமராஜர் பள்ளி வச்சுக்கலான்ட்டார். நாங்கள் வந்தால் டிஸ்ட்ரிக்ட் 2 தருவோம்னு சொல்லிட்டார் அண்ணாமலை. இந்த மாதிரி கல்வி சரி இருக்காது, எஜுகேஷனு, அந்த சுகாதாரம், ஹெல்த்து, இது எல்லாமே குளறுபடியாக இருக்கும் சுற்றுப்புற சூழல்லேருந்து. ஆனால் கொள்ளையடிக்கிறது மட்டும் மண் மலையை நோண்டி போடுவேன், அதை பண்ணுவேன், கனிம வள கொள்ளை ஏற்கனவே வெளியே போட்டிருக்கோம். இந்த மாதிரிலாம் ஒன்றும் குறைச்சல் இருக்காது. அப்போ இப்போ கூட்டு வாங்கிட்டாங்க. இன்னொன்று, இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஏஎஸ் குறிப்பாக பேட்ச் பேட்சாக மாற்றிட்டு வரோம். 40 40 ஐஏஎஸ்ஸாக இப்போ செகண்ட் பேட்ச் கூடி 2 நாள் கூடி நேற்று மாற்றிருக்கோம். அது என்னென்னா, இந்த அமித்ஷா வந்து ஆட்டத்தை தொடங்கிட்டார் தமிழகத்தில். அந்த ஐஏஎஸ்க்கெல்லாம் அண்ணாமலைக்கு ரிப்போர்ட் தராங்க, மேலே ரிப்போர்ட் போகுது இவங்க சம்மந்தப்பட்டதெல்லாம். சில பேர் டெல்லிக்கு எடுத்துக்கிட்டாங்க, ராஜேஷ் லக்கானி, நீரஜ் மிட்டல் போன்ற ஐஏஎஸ் எல்லாம் மேலே டெல்லிக்கு.
அப்போ இவங்களுடைய கொடுமையெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருவாங்க கண்ட்ரோலில். அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, அது இந்த அமித்ஷாவும் கனிமொழியும் ஏதோ பேசி கீசி பண்ணுவாங்களா ஜாஸ்தின்னு தெரில. இது எப்படியோ தெரிஞ்சுட்டு இங்கே சொல்லி உடனே ஐஏஎஸை பூரா மாற்றுறாங்க. ஐஏஎஸ் ஒரு ஐஏஎஸ் இருந்தால் தான் திட்டங்கள் வரும். சும்மா மாற்றிட்டே இருந்தால் எப்படி திட்டம் வரும்? அந்த டிஸ்ட்ரிக்கு அது ஒரு குளறுபடி ஆகும்ல. இது மாதிரி அவங்களுக்கு அதிருப்தி வரும். ஸோ அவங்க தான் சொல்லிடுவாங்களோ பயந்துன்னு மாத்திரம். அப்படி இந்த மாதிரி ஒரு பக்கம் இதில் இது இது வந்து இப்படி மந்திரிகள் வர்றது வரதான் போகுது. அவங்க எப்படி ஆடுற ஆட்டத்தை ஆட போகிறாங்க. இப்போ பாருங்க, திருப்பரங்குன்றத்தில் மலையில் தைப்பூசம் இன்னைக்கு போய் பார்க்கலாம். பார்க்குறதுக்கு ஐடி கார்டெல்லாம் கூட மேலே போன்றாங்க இந்துக்களை. அது வெறுப்பு வருமா வராதா? பண்ணது அந்த முஸ்லீம் ஆடு வெட்டுறேன்னு சொன்னது. மறுபடியும் 18ஆம் தேதி என்ன குழப்பம் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆச்சா, இந்த மாதிரி நிறையா இதெல்லாம். அதுவும் இல்லாமல் பெரியாரை பற்றி சீமான் பேசி அந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட மேட்ரை இப்போ அவந்த மாதிரி இவங்களே பெரியாரை பற்றி பேசி அதனால் பெரிய ஓட்டெல்லாம் கிடைக்கல சீமானுக்கு. வழக்கத்தோட கொஞ்சம் கூட கிடச்சிக்கல, நிற்காதனால கட்சிகள். இப்படி பார்த்தீங்கன்னா இப்போது அந்த அண்ணா யூனிவர்சிட்டி இன்னும் நிறைய நடந்துட்டு இல்லையா சிறுமியிலேருந்து. இதெல்லாம் கையில் எடுக்கணும், சிபிஐலாம் வர வைக்கணும். அப்போ தான் இவங்களுக்கு கொட்டாடணும். மந்திரி மேலேயும் ஊழல் வழக்கெலாம் இருக்குது, இடி இருக்குது. அதெல்லாம் உண்மையோட வந்தால் தான் இவங்களுக்கு லாடம் கட்ட முடியும். அப்போது இதை பற்றி இவர் பேசி அது வந்து அதை பேசியிருந்தாவது பரவாயில்ல, கூட சீட்டை பெண்கள் ஓட்டாத கிடச்சிருக்கும். அதை பேசாமல் பெரியாரை பற்றி அங்கே பேசி இதெல்லாம் இவர்னால எல்லாமே பின்வாங்கின மாதிரி ஆகிப்போச்சு. இது யார் சொல்லி பண்ண அப்படியா, சீமானா பண்ண அப்படியான்னு தெரில. மெயின் மேட்ரு அண்ணா யூனிவர்சிட்டி அதுதான் பண்ண. இப்போது இன்னொரு விஷயம், இந்த அத்திக்கடவு திட்டத்துக்கு அன்னூரில் ஒரு மீட்டிங் நடந்ததில் சீனியர் செங்கோட்டையன் வரல. செங்கோட்டையன்றவர் இப்போ முத்துசாமி திமுக இருக்கார். ரெண்டு பேரும் ஈரோடு மாவட்டத்தில் எம்ஜிஆர் இருந்தவங்க மந்திரியாக. அப்புறம் ஈரோடு இப்போ பிற்பாடு லாஸ்ட்டு டிஎம்கே அமைச்சர் ஆகிட்டார் முத்துசாமி. இவர் செங்கோட்டையன் அங்கே இருக்கார். அவர் வந்து நேற்று கலந்துக்கல. ஆக்சுவலாக சொன்ன போனால் அவர் தான் சீனியர் இப்போது ஏடிஎம்கேல. இந்த எடப்பாடிக்கே குரு செங்கோட்டையன் தான். அப்போது அங்கே எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் போடலை, வந்து அந்த வந்து விவசாயிகளோட அத்திக்கடவு யூனிவர்சிட்டி ஒரு வாழ்த்துறையில் இவர் போகல, அதுக்கு இப்படி விளக்கம் சொல்கிறாரு. அதே மாதிரி சென்னையில் கோகுல இந்திரா பழைய மந்திரியும் எனக்கு இந்த மாதிரி அதிருப்தி இருக்குன்றாங்க. இதெல்லாம் என்ன வெளிப்பாடுன்னு தெரில. இதெல்லாம் ஒரு கேம் சேஞ்ச் ஆக போதா? அதாவது இன்னொரு தடவை ஏடிஎம்கே உடையும் அப்படின்னா, ஒருவேளை ஒரு 30 எம்எல்ஏ இருக்குன்னா 1/3, 60க்கு மேலே இருக்குன்னா 1/3 30 எம்எல்ஏ 6 20 ப்ளஸ் வந்துருச்சுன்னா அவர் ஒரு அதிருப்தியாளர் ஃபார்ம் பண்ணி அது டிஎம்கேல போகாது, அந்த குரூப் பூரா பாஜக போகும். ஏற்கனவே அங்கே டிடிவி தினகரன் ப்ளஸ் இவங்க இருக்கு.
பன்னீர் பெரிய இதில் இதாக இருக்குது அப்படி. அப்போது இந்த குரூப் போகும்போது இவர் சீனியர் போகும்போது ஒரு வேளை ரெட்டையிலேயே ஹோல்டு பண்ண ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷன் அந்த கேஸ் வரப்போகுது ரெட்டையில சம்மந்தமாக. அப்போ ஏற்கனவே வேலுமணியெல்லாம் டெல்லியெல்லாம் போயிட்டு வந்தா அப்படி ஒருவேளை சீனியர் தலைமையில் ஃபார்மேஷனுக்கு வேண்டி, எனக்கு ஏற்கனவே 6 பேர் எடப்பாடியை பார்த்து எடப்பாடி சொன்னபடி கேட்கல. இப்போ இந்த பாதாளத்தை போயிடுச்சு. பாஜக நியரஸ்ட் ரன்னர் அவன் 18%னா கூட்டணி 20% தான். அப்போ அந்த ஒரு குரூப்பு ப்ளஸ் தேமுதிக சேர்த்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அண்ணாமலை வந்துடுவார். அதுக்கு ஏதோ பிளான் பண்ணுறாங்க. இப்போ கூடி பாருங்க, பிரசாந்த் கிஷோர் போய் விஜயை பார்க்குற அப்படி வீட்டுக்கு யங்ஸ்டர் ஓட்டு வேணும்னா நீ வந்து ஹோம்ஒர்க் வீட்டிலேருந்தே ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க அரசியல்வாதி விஜய் என் களத்துக்கே வரல. நீ அதை 300 கோடி 300 கோடி டிஎம்கே கொடுத்தா மாதிரி கொடுத்தாப்புல வர முடியுமா? அதுக்கிட்ட பிரசாந்த் கிஷோர் போய் டிஎம்கேயும் பார்த்தா அப்படின்னா ஒரு அங்கே இருக்கிற விஷயத்தை இங்கே சொல்கிறாரா என்ன பண்ணுறாரு தெரியல. வைஸ் வருஷம் ஒன்றும் புரியல. பிரசாந்த் கிஷோர் யாருக்கு பண்ண போகிறாருன்னு தெரியல. ஏன்னா அவரே ஒரு கட்சி வச்சுருக்காரு. பீகார் எலெக்ஷன் வரப்போகுது, அங்கே வந்து அவர் ஒர்க் பண்ணி ஆகணும். சூரஜ்னு ஒரு கட்சி வச்சுருக்காரு. ரெண்டாவது பழையபடி அந்த அந்த கம்பெனி பலமாக இருக்கானே தெரியல. அதெல்லாம் பண்ணித்தரேன்னு சொல்கிறாரு. இது எப்படின்னு தெரியல. அவங்க நிறைய பேர் பிச்சுட்டு வெளில போயிட்டான். பிரசாந்த் கிஷோர் வச்சிருந்த கம்பெனிலேருந்து பிரசாந்த் கிஷோர் அதில் ஆக்டிவாக இல்லை. ஸோ விஜய்கிட்ட போகிறாரு, இங்கேயும் போகிறாரா? இது யாருக்காக மாறி மாறி என்ன பண்ண போகிறாரு? என்ன கட்டமைப்பே இல்லாத விஜய்க்கு பண்ணி என்ன பண்ண போகிறாரு? இல்லை ஒன்றுமே பண்ணாத திமுக ஒன்றுமே அட்டர் பண்ணல, கொள்ளையடிச்சிட்டான். அப்போ பண்ணிட்டே நீ இப்போ போய் என்ன என்ன சொல்லி பண்ண போகிற? காரி உன்னையும் துப்புவான் அவங்களோட சேர்த்து. ஸோ இப்படி இருக்குது. ஸோ இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒருவேளை செங்கோட்டையன் ஒரு 30 எம்எல்ஏ வந்தால் அப்போது என்ன ஒரு ஸ்ட்ரென்த்தனை, அப்போ ப்ளஸ் இது தினகரன் இருக்கு. அப்படி இந்த குரூப்பெல்லாம் ஃபார்ம் ஆகி ஃப்யூச்சரில் வந்தாக்க ரெட்டையில கிளைம் பண்ணலாம். அப்போ எல்லாம் இந்த பக்கம் வந்துடும். இப்போ இது வரைக்கும் தோத்துட்டே தானே வந்துட்டு அப்படி எடப்பாடி, அது கன்வர்ஷன் கொடுக்க முடியல. அப்போ உங்களுக்கு என்னென்னா ஓரளவு சீட்டு வாங்கணும். அப்போது ப்ரோ பிஜேபி, ஏன்னா ரெண்டு ஆன்மீக சம்மந்தப்பட்டது பார்க்குறதுக்காக பாவலை, இதெல்லாம் ஒரு சமிக்கை தான். இது போக போக தான் தெரியும், பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ பாஜகவுக்கு இந்த மாதிரி பல டாக்டிக்ஸ் எல்லாம் பண்ணி இது பண்ணுவாங்க. திமுக எப்படி என்ன அளவு கவுத்து இது பண்ணுமோ அந்த டெல்லி மாதிரி, ஏன்னா ஊழல்லாம் ஒழிப்பேன்னு சொல்லிட்டார் அவர். இப்போ ஃப்ரான்ஸ் போய் அமெரிக்கா போயிருக்கார். வந்தோடனே சீஃப் மினிஸ்டர் டெல்லிக்கு முடிவாகும். அப்புறம் ஒரு டைம் இருக்குது, நல்லாவே களம் ஆடுவார் அமித்ஷா. ஸோ பார்ப்போம். நன்றி.